எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து கிச்சனில் வந்திருக்குங்க, பார்க்குறீங்களா? நான் வந்து 10 நாள் ஆகிடுச்சு கிச்சனுக்குள்ளே வந்து. ஏன்னா அந்த பலகாரம்லாம் செஞ்சு பார்த்தீங்களா, அப்போ தான் வந்து கிச்சன்லேயே சமைக்க வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் எடுக்க முடியல, ஊருக்கு போகிறது வர்றது செய்கிறது இதுக்கே கரெக்டாக இருந்ததுங்களா. அதனால் வந்து வீடியோவே எடுக்க முடியல. இன்றைக்கி வந்து ஆடி முதல் வெள்ளிக்கிழமை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் வந்து ஒரு சூப்பரான பாயசம் செஞ்சு பூஜை பண்ணிவிடுவோம். ஃபஸ்ட்டு நாள் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம ஏதாவது ஒரு ஸ்வீட் செஞ்சு அம்மனுக்கு வந்து பூஜை பண்ணுவோம். இன்றைக்கி வந்து சேமியா வச்சு ஒரு அருமையான பாயசம் செய்யலாம், பால் பாயசம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேமியா ஒரு கப்பு, ஒரு 10 முந்திரி எடுத்து சின்ன சின்னதாக உடச்சி எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி ஒரு 10 திராட்சை வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த பாயசத்துக்கு ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா ஒரு 3 லவங்கம் எடுத்து வச்சுருக்கேன். லவங்கம் போட்டிங்கன்னா அவ்வளோ மணமாக நல்லாயிருக்கும். ஏலக்காய் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். பால் வந்து காய வச்சு எடுத்துக்கிட்டேன். பாயசம் செஞ்சு நம்ம வீட்டில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு அம்மனுக்கு ஃபஸ்ட்டு வாரம் வந்து பக்கத்துலேயே எங்காவது சின்னதாக அம்மன் கோயில் இருந்தால் வீட்டு பக்கத்துலேயே போயிட்டு வந்துடலாம். மேச்சேரிக்கு போகலான்னு சொல்லிட்டு தான் இவர் கூப்பிட்டேன் நான். ரொம்ப லேட் ஆகிடுச்சு, மழைலாம் வந்துடும். நைட்டு சரியான மழைங்க, 5-6 மணிக்கு மேலே இங்கே நைட்டெல்லாம் பயங்கர மழை. நாங்களே தூங்கிட்டு எவ்வளோ எப்போ மழை விட்டுதுன்னே தெரியல. அதே மாதிரி இன்றைக்கும் மழை வந்துடும். சரி வந்து இங்கே பக்கத்தில் இருக்கிற நம்ம லோக்கலில் இருக்கிற கோயிலுக்கே போயிட்டு வந்துடலாம். அம்மன் கோயிலுக்கு, புது கோயில் அபிஷேகம்னா நான் வீடியோ கூட போட்டிருப்பேன், கும்பாபிஷேகம்லாம் பண்ணியிருந்தாங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாயசம் செய்யலாம் நம்ம. இது வந்து நான்வெஜ்ஜெல்லாம் செய்யாமல் புது பாத்திரம், பாயசம் ஸ்வீட்டு இந்த மாதிரி செய்யறதுக்கு மட்டுமே நான் இந்த பாத்திரம் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம அம்மனுக்கெல்லாம் செய்யும் போது நான்வெஜ்ஜு செஞ்ச பாத்திரத்தெல்லாம் பாயசம்லாம் செய்ய மாட்டேன். கடாயம் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பாயசம் உங்களுக்கும் காமிக்கிறதுக்கு.
அம்மனுக்கு நேத்திக்கு ஆடி போன ஃபஸ்ட்டு அதுமா இந்த ஊரில் மீன் செஞ்சுருக்காங்க.
ம் ம் இல்லை செய்வாங்களே ஃபஸ்ட்டு
அம்மனுக்காக ஸ்வீட் என்ட்ரி அதுக்கு சொல்கிற சாமிக்குன்னு.
ஆடி வெள்ளிக்கிழமெல்லாம் இன்றைக்கி.
ஆ சரி சரி.
அது ஆடி 1க்கு வந்து தேங்காய் சொல்கிறாங்கல்ல, நான்வெஜ் நிறையா செய்கிறாங்க எல்லா இடத்துலையும். நம்ம தான் செய்யமா.
அதான் என் ஃப்ரெண்டு வீட்டில் தான் சொன்னாங்க, என்ன கறி எதுவும் எடுக்கலையானாங்க. என்னடான்னா நாங்கள் வந்து மீன் எடுத்தோம், அப்புறமா ஆட்டுக்கறி எடுத்தோம் நாங்கள்.
ஏன் நீ சேலத்தில் பார்க்கலையா? சோனா காலேஜுக்கிட்ட எவ்வளோ ஆடுங்களாம் வெட்டி கறி சோறு போடுவாங்க ஆடி 1க்கெல்லாம்.
நான் பார்க்கல, இதான் ஃபஸ்ட்டு பார்த்தேன்.
நம்ம செய்ய மாட்டோம். சேமியா வந்து நம்ம நெய்யிலேயே வந்து வறுத்துக்கிட்டால் நல்லா சூப்பராக இருக்கும் அந்த பாயசம். ஒரு 3 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ சேமியா சேர்த்துக்கலாம். சேமியா கூடவே வந்து முந்திரி 3 லவங்கம் சேர்த்துக்கலாம். சேமியா வந்து நல்லா கலர் மாறி வரணும், அந்த அளவுக்கு வந்து சேமியா வந்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்து நல்லா கலர் மாறி வரணும். இப்போ தண்ணி வந்து நம்ம சேமியா எடுத்த அதே கப்பில் ஒரு 2 கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம பாலும் சேர்க்க போகிறோம், அதனால் வந்து ஒரு கப்பு சேமியாவுக்கு 2 கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். சேமியா வந்து நல்லா வேகணும்.
பாருங்கள், நல்லா கொதித்து சேமியா வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம கையில் எடுக்கும் போது நல்லா அழுத்துனா சேமியா வந்து நல்லா இதுவாகணும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம பால் சேர்த்துக்கலாம். ஒரு 250 மில்லி வந்து 1/4 லிட்ரு பால் வந்து காய வச்சு எடுத்துக்கிட்டேன். அந்த பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்ப வந்து ஸ்டவ் வந்து வைக்கக்கூடாது. ஏன்னா பால் வந்து திரிஞ்சிடும். நம்ம காய வச்சே பால் ஊற்றினாலும் பால் வந்து திரிஞ்சிடும். சும்மா ஒரு கொதி வந்தவுடனே நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். பாருங்கள், பால் சேர்த்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம குடிக்கிறதுக்கு வந்து நல்லா தண்ணியாக இருக்கும். கெட்டி ஆகிடுச்சுன்னா பாயசம் வந்து ஸ்பூனில் தான் சாப்பிடுவோம். அதனால் கொஞ்சம் பால் தண்ணிலாம் தேவையான அளவுக்கு நம்ம வச்சுக்கணும். ஒரு கப்பு சேமியாவுக்கு வந்து 2 கப்பு தண்ணி வச்சேன். 250 கிராம் வந்து பால் சேர்த்துக்கிட்டேன். இப்போ பால் வந்து ஒரு கொதி வந்தவுடனே நம்ம சர்க்கரை சேர்த்தலாம். நான் ஒரு கப்பு எடுத்தல சேமியா, அதே கப்பில் ஒரு கப்பு சர்க்கரை, அது சொல்ல மறந்துட்டேன். சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டுட்டு அதுவும் லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதும். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ரொம்ப வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. நம்ம பாயசம் செய்யறதுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு அதை நல்லா வந்து கரையணும், கொதிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வந்து கொதிக்க வைப்போம் பாயசம். அந்த மாதிரி கொதிக்க வைக்கும் போது பாலும் ஒவ்வொரு கடாய் சரியில்லை, ஒரு பாத்திரம் சரியில்லைன்னு திரிஞ்சிடும். அதுவும் இல்லாமல் டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. சர்க்கரை சேர்த்து சும்மா லைட்டாக ஒரு பொங்கு வந்தால் போதும். அப்படி வரும்போது கொதித்து வரும்போது சர்க்கரையும் வந்து நல்லா கரைஞ்சிடும். இப்போ பாருங்கள், நான் சேர்த்து ஒரு நிமிஷம் கூட அவ்வளோ சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நான் திராட்சை வந்து ரொம்ப பெருசாக இருந்தது திராட்சை, அது வந்து ரெண்டு ரெண்டு பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் பொடி வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அருமையான பால் பாயசம் ஏலக்காய் போட்டு செஞ்சு பாருங்கள். வெறும் சேமியா பாயசத்துக்கு வந்து நீங்கள் ஏலக்காய் போடுங்க, எந்த பாயசத்துக்கு இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு 2-3 ஏலக்காய் போட்டிங்கன்னா நல்லா மணமாக குடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப வாசமாக சூப்பராக இருக்கும். இப்போ வந்து சேமியா பால் பாயசம் ரெடி ஆகிடுச்சு. வாங்க பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நம்ம பூஜைக்கு வச்சுட்டு குடிக்கிறதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் லைட்டாக திக்காகிடும் பாயசம். இந்த மாதிரி இருந்தால் தான் குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு அருமையான சேமியா பாயசம் ரெடி. இந்த மாதிரி வந்து சேமியா நல்லா கலர் மாறுற அளவுக்கு நம்ம நெய்யில் வந்து நல்லா வறுத்துக்கும் போது நல்லாயிருக்கும், குடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சேமியா பால் பாயசம் ரெடிங்க. நம்ம போய் சாமிக்கு அம்மனுக்கு வந்து வச்சு பூஜை பண்ணிடலாம். ஆடி மாதம்னாவே எல்லா கோயிலும் அம்மன் கோயிலும் ரொம்ப விசேஷம், மங்களகரமாக இருக்கும். நம்மளும் வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருப்போம் மற்ற வாரம்லாம். ஆனால் வெள்ளிக்கிழமைனா நம்ம காலையிலேயே பூஜைலாம் பண்ணிவிடுவோம், எல்லாமே வீடு வாசலாம் வியாழக்கிழமையே சுத்தம் பண்ணிவிட்டு. ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். கோயிலுக்கு போகணும், பிரசாதம் செய்யணும், பொங்கல் வைக்கணும், அம்மனுக்கு வந்து இப்போ துணி வச்சு படைக்கணும், வீட்டில் கூழ் ஊற்றணும், செவ்வாய்க்கிழமை வந்து ஆடி மாதம் கூழ் ஊற்றணும். இப்படி ஃபுல்லாகவே வந்து இந்த மாதம் ஃபுல்லாக வந்து ஒரு எனர்ஜியோடு இருக்கும். அதுக்காக தான் ஆடி மாதம் அம்மனுக்காகவே ஒதுக்கி வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த காலத்தில் பெண்கள் வந்து ரொம்ப ரொம்ப வந்து எனர்ஜியாகவும் ரொம்ப புத்துணர்ச்சியாகவும் இருக்கணுன்றதுனால தான் நமக்கே ஒரு குஷியாக இருக்கும் செய்யறதுக்கு. இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இன்றைக்கி முதல் வாரம் வெள்ளிக்கிழமை வந்து ஒரு அருமையான சேமியா பால் பாயசத்தோட வெள்ளிக்கிழமை விரதம் வந்து நம்ம முடிச்சிட்டோம் வீட்டில். இப்போ வந்து கோயிலுக்கு போகலாங்க. இப்போ சாயங்காலம் வந்து ஆயிடுச்சு. இப்போ கோயிலில் போயிட்டு ஒவ்வொரு கோயிலும் விளக்கு பூஜைலாம் பண்ணுவாங்க. இந்த ஊரில் செய்கிறாங்களா என்ன எனக்கு தெரியல. போயிட்டு கோயிலும் பார்க்கலாம். அந்த கோயிலும் வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். நாங்கள் போகிற கோயிலை வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். வாங்க நம்ம கோயிலில் போய் பார்க்கலாம்.
இல்ல ஒரு இல்லையத்தான் போல ஸ்கூல்லே சேர்த்து.
நம்ம வீட்டில் வந்து சாமி கும்பிட்டு போகிறதுக்குள்ளே கரெக்டாக இருந்ததுங்க. ஃபஸ்ட்டு போகும்போது பிள்ளையார் கோயிலில் வந்து அபிஷேக பூஜை நடந்துருந்தது. அதை முடித்த உடனே சிவபெருமானை பார்த்தோம். பக்கத்துலேயே இருக்க கோயில் சிவன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அம்மனுக்கு வந்து நாங்கள் போனதுக்கப்புறம் தான் வந்து பூஜை அபிஷேகம்லாம் பண்ணி திரை மூடியிருந்தாங்க. நாங்கள் போனதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணாங்க. நீங்கள் பாருங்கள் அந்த சாமியை அழகாக நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க சாமி. அதுக்கப்புறம் வந்து பூஜைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் கூழ் கொடுத்தாங்க. கூழ் குடித்தேன். அப்புறம் வந்து அவல் உப்புமா கொடுத்தாங்க, சித்திரானமாக கொடுத்தாங்க, லெமன் போட்டு நல்லா அருமையாக இருந்தது. எல்லாம் வாங்கி சாப்பிட்டு மெயின் வந்து நமக்கு வந்து கூழ் கிடைச்சிது பாருங்களேன். வெள்ளிக்கிழமை தான் ஆடி வெள்ளிக்கிழமை ஃபஸ்ட்டு வாரம் நமக்கு வந்து கூழ் கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதனால் வந்து கூழ் வாங்கி குடிச்சிட்டு சாமியெல்லாம் நல்லா பார்த்துட்டு நல்லா சாமியை வந்து நல்லா வேண்டிட்டு கும்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.